வணக்கம் நண்பர்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு தேடி வந்த நல்ல செய்தி மோதிரம் சின்னம் தேர்தல் ஆணையம் கொடுக்க உள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. நாம் ஏற்கனவே கூறியிருந்தோம், மோதிர சின்னம், அதற்கு பிறகு விசில் சின்னம், இந்த இரண்டு சின்னத்தில் ஏதாவது ஒன்று கிடைக்கும். இந்த இரண்டு சின்னத்தையும் தேர்தல் ஆணையத்திற்கு விஜய் அவர்கள் அனுப்பி வைத்துள்ளார் என்பதை பதிவு செய்திருந்தோம். தற்பொழுது தேர்தல் ஆணையம் விசில் சின்னத்தை கொடுக்காமல் மோதிர சின்னத்தை கொடுத்திருப்பது வரவேற்பை பெற்றுள்ளது. விஜய் அவர்களும் மோதிர சின்னம் கிடைத்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏனென்றால் மக்கள் மத்தியில் அதிக அளவு செல்வாக்கு பெறக்கூடிய வகையில் மோதிர சின்னம் மக்களுடன் இணைப்பில் இருக்கக்கூடியது. குறிப்பாக விஜய் அவர்களது புகைப்படத்தை அந்த மோதிரத்தில் பதிவு செய்து வைத்து மக்களிடம் அதை கொடுக்கும்போது நிச்சயம் தேர்தல் ஆணைய விதிமுறைகளுக்கு உட்பட்டுத்தான் இந்த பிரச்சார பயணத்தின் பொழுது ஓட்டுக்களை செலுத்தும் பொழுது சுலபமாக மக்கள் மத்தியில் மோதிர சின்னத்தின் ஞாபகம் வரும். அந்த இடத்தில் விஜய் அவர்களது பெயர் இடம்பெறக்கூடிய வகையில் அமையும். அதாவது ஒவ்வொரு தொகுதிகளிலும் விஜய் அவர்களே நேரடியாக போட்டியிட முடியாது, வேட்பாளரைத்தான் களத்தில் இறக்குவார்கள். அந்தந்த தொகுதியில் உள்ள மக்கள் விஜய் அவர்கள் நிறுத்திய வேட்பாளர் யார் என்பது பலருக்கும் தெரியாமல் இருக்கும். ஆனால் மோதிர சின்னம் என்றால் விஜய்தான் என்பதை நன்கு உணரக்கூடிய வகையில் முதலில் பதிவு செய்ய வேண்டும் என்பதுதான் விஜய் அவர்களது நோக்கம். அது தவெகவின் தொண்டர்கள்தான் களப்பணிகளை மேற்கொள்ள முடியும். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களுக்கும் மோதிரம் சின்னம் என்றாலே அது விஜய் அவர்கள்தான் என்பதை பதிவு செய்யும் விதமாக களப்பணிகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளனர். தற்பொழுது இருக்கக்கூடிய இணைய வசதிகள் மூலமாக எளிதில் ஞாபகப்படுத்தக்கூடிய வகையில் இந்த மோதிர சின்னமும் அமைந்துள்ளது. இதனால் எளிய மக்களும் சரி, பாமர மக்களும் சரி, நேரடியாக ஓட்டுக்களை செலுத்தும் பொழுது அங்கு இருக்கக்கூடியது மோதிரம் என்றால் அது விஜய்தான் என்பதை அங்கீகரிக்கும் விதமாக மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கான முயற்சியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம், விஜய் அவர்களுக்கு தேடி வந்த அதிர்ஷ்டமாக மோதிர சின்னம் மாறுகிறதா, வெற்றி வாய்ப்பை மோதிரம் சின்னம் கொடுக்கிறதா, நாளைய முதல்வராக விஜய் அவர்கள் பொறுப்பேற்கிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நண்பர்களை, தமிழக வெற்றி கழகத்தின் உண்மையான தொண்டர்களும் பொதுமக்களும் கமெண்டில் கூறுங்கள். விஜய் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்றால் முதல் கையெழுத்து எது போட வேண்டும் என்பதை கமெண்டில் கூறுங்கள். இது தலைமைக்கு மிகவும் பயனுள்ள கமெண்டாக மாறும்.